என்னங்கண்ணா இப்போ தீபாவளிக்கு முன்னாடியே வந்து பணத்தை பத்தாயிரம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, கொடுக்கலீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பாண்டியன் வந்து அந்த பத்தாயிரரூபா கொடுத்துட்டு போனவரை பார்த்து கேட்குறாங்க. என்னங்க பாண்டியன் இப்படி சொல்கிறீங்க, ஏன் கடையில் இருக்கவங்க சொல்ல மறந்துட்டாங்களோ? நான் பணத்தை அன்னைக்கே கொடுத்துட்டேனே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தீபாவளிக்கு முன்னாடியே கொடுத்துட்டேனேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்களா, யார்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து பழனி அங்கே பொட்டணத்தில் எடுத்து கட்டிகிட்டு இருக்கிறாரு. டேய் பழனி, பணம் பத்தாயிரரூபா கொடுத்தாருன்னா சொல்ல மாட்டியா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த பத்தாயிரம் தெரியல மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்னடா, ஓ அந்த காசை தான் எடுத்து கொண்டு வந்து உங்கள் அக்காவுக்கு வந்துட்டு சீர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சீலையா துணி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. மச்சான் தேவையில்லாமல் என் மேலே பழியப்படாதீங்க, எந்த பத்தாயிரம் இவரை நான் பா இவர்கிட்டலாம் நான் பத்தாயிரம் நான் வாங்கவே இல்லை அண்ணா, என்கிட்டயா கொடுத்தீங்க பத்தாயிரத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாண்டியா இவர்கிட்டலாம் நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியாங்கண்ணா, நான் அப்புறம் அவங்ககிட்ட கேட்டுருக்கு நீங்கள் சொல்லலாம்ல ஒரு வார்த்தை. ஓ என் பையன் சரவணன்ட்ட கொடுத்துருப்பீங்களோ, சரவணன் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணன்ட்டே கொடுக்கலங்க, ஒரு பொண்ணு இருந்தாங்க உங்கள் மருமக பொண்ணு, அப்புறம் கூட வந்துட்டு அவங்க அப்பா வர்றதுக்கு சம்மந்தி தான் சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சம்மந்திக்கிட்ட கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஏன் அவர் உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் இல்லைங்க, சரி ஓகே நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் சரி கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மளிகை சாமானத்தை கொண்டு டெலிவரி கொண்டு வந்து கொடுக்க சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்து வந்துட்டு அப்போது கரெக்டாக சரவணன் வராரு. சரவணன் வந்து டேய் மயிலுக்கு இது உங்கள்கிட்ட பத்தாயிரரூவா கொடுத்தாளாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த பத்தாயிரம்ப்பா, ஒன்றும் கொடுக்கலையாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பத்தாயிரரூவா வந்துட்டு ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இது ஏதாவது அதை பற்றி ஏதாவது சொன்னாலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்லலப்பா, அது இவ நான் சொல்லட்டுமாப்பா, நீங்கள் சொன்னால் நீங்கள் நம்பவும் மாட்டீங்க ஏற்றுக்கவும் மாட்டீங்க, ஆனால் சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்லு சரவணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா எனக்கு தெரிஞ்ச அந்த பத்தாயிரம் அவன் மயிலுக்கும் வந்து மயில்கிட்டே இருக்காது, நம்ம ட்ராவலையும் இருக்காது, மயிலுடைய அப்பா பாக்கெட்டில் தான்ப்பா போயிருந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ தெரில, ஆனால் நான் உண்மையை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்புறதும் நம்பாததும் உங்களோட இஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்ல போகிற சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா நீங்கள் அன்றைக்கி ஆயிரத்தி நூறுரூவாய் காணான்னு சொல்லிட்டு தான் மாமா மேலே மாமா தான் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு மாமா மேலே பழிய போட்டீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பணத்தை உண்மையாலுமே எடுத்தது யார் தெரியுமாப்பா, மயிலோடைய அப்பா தான்ப்பா. இதை நான் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். அன்றைக்கி நான் கடையில் சரக்கெல்லாம் உள்ள அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு எதாச்சும் திரும்பி பார்க்குறப்ப அவர் எடுத்து பேக்கெட்டில் வச்சுட்டு இருந்தார். நான் போய் இம்மி நான் வந்து மயிலுக்கிட்ட போய் சொன்னதுக்கு அதெல்லாம் எங்கள் அப்பா அப்படி பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னாங்க. அடுத்த நாள் நீங்கள் நைட்டு ஈவினிங் வந்து அரிசி கணக்கெல்லாம் பார்த்துட்டு பணத்தை காணான்னு சொல்லிட்டு நீங்கள் மாமாவை திட்டிட்டு நீங்கள் போயிட்டீங்க. அதுக்கப்புறம் நான் வீ ரூமுக்குள்ளே போனதுக்கப்புறம் இவர்கிட்ட நான் கேட்டேன். கேட்டதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, எங்கள் அப்பா மேலே பழிய போடாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் என்னமோ பண்ணுன்னு சொல்லிட்டு நான் மாடிக்கு தூங்க போகலான்ட்டு போயிட்டேன். போ கோவத்துலேயே போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து தலைகாணி எடுத்துகிட்டு போகல, சரி எடுக்க போகலான்ட்டு வரப்போ தான் பார்த்தேன் அவள் ஃபோன் பேசிகிட்டு இருந்தா அவங்க அம்மாட்ட. இனிமேல் அப்பா இப்படிலாம் எடுக்க சொல்லாதம்மா, தப்பு பண்ண சொல்லாதம்மா, ஃபோனில் இப்படி வந்துட்டு நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன்னு நினைக்காத, நாங்கள் வந்து வீட்டில் வாழணுமா வேண்டாமா, இனிமேல் இது மாதிரிலாம் திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. என்னை பார்த்தோன்னே ஃபோன் அப்படியே கட் பண்ணிட்டா. இதுதான்ப்பா நடந்தது. ஆனால் வந்து இதைத்தான் நான் வந்து ஏதாவது பண்ணி இதுக்கு மேலே ஏதாவது பண்ண நடந்ததுன்னா நான் வீட்டில் சொல்லிடுவேன்னு சொன்னதுக்கு தான் அவள் ஏதாவது ட்ராமா பண்ணி உங்களையெல்லாம் நம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அன்றைக்கி காலங்காத்தால வந்துட்டு பேக் எடுத்துகிட்டு வந்து வந்து தேவையில்லாமல் வந்துட்டு உங்களையெல்லாம் வந்து டென்ஷன் ஆக்கி விட்டது மட்டும் இல்லாமல் என் மேலே வந்து பழிய போட்டு போனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சரவணா இவ்வளோ நடந்திருக்கு எதுவுமே என்கிட்ட சொல்லலை. அதான்ப்பா எங்கேப்பா சொல்ல விட்டீங்க, அன்றைக்கி நான் வந்து என்னன்னு சொல்ல வந்தேன், ஆனால் நீங்கள் தான் எதுவுமே என்னை பேசவே விடலையே, அப்புறம் எப்படி நான் சொல்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
டேய் பழனி, அப்போ உண்மையாலுமே நீ அந்த ஆயிரத்தி நூறுரூவாய் நீ எடுக்கலையாடா அப்படின்னு சொல்கிறாங்க. மச்சான், நான் எடுத்தால் டீ செலவுக்கு, காஃபி செலவுக்கு, டீ பஜ்ஜிக்கு தான் எடுப்பேன். மீறி மீறி போனால் ஒரு ஐம்பது ரூபாயை தாண்டாது. எம்பிட்டு போனால் இன்னும் ஆயிரத்தி நூறுரூவாயில நான் எடுக்க மாட்டேன். அப்படி எடுத்து நான் என்ன செலவு பண்ணிட போகிறேன்? நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அக்காவுக்கு வாங்கி கொடுத்தது இதுதான் காசாடான்னு சொல்லிட்டு. நான் அக்காவுக்கு வாங்கி கொடுத்தது வந்துட்டு இந்த காசுல ஒன்றும் இல்லைப்பா, இல்லை எனக்கு எங்கள் மாமனார் கொடுத்துட்டு போனார்ல அந்த காசில் தான் நான் வந்துட்டு எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்துட்டு அப்படி பாண்டியனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க சரவணன், அப்பா நான் சொல்கிறேனே தப்பாக நினச்சிக்காதீங்கப்பா. இப்போது மாமா நம்ம கடையில் முன்னாடி இருந்து வேலை பார்க்குறாரு தான் இல்லைன்னு சொல்லலை, சின்ன வயசுலேருந்து இருக்கிறாரு ஓகே. நீங்கள் சின்ன வயசுலேருந்து பணம் கொடுக்கலன்னா அது வேறு விஷயம். ஆனால் இப்போ கல்யாணமாகி அத்தை வந்துட்டாங்க, அவருக்கு ஏதாவது செலவுகளுக்கு இருக்குமில்லப்பா. இப்போ பாருங்கள், அத்தை அவங்க அவங்க தீபாவளி பணம் அவங்க கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை எடுத்து நம்ம அம்மாவுக்கு ட்ரெஸ்ஸு சீர் வாங்கி கொடுத்துருக்குறாரு. இப்போது அத்தைக்கு வந்து இங்கே ஆல்ரெடி இவருக்கு நம்ம எதுவும் கொடுக்குறதே இல்லை பணம். அத்தை என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, இவர் இந்த பணத்தை வச்சு ஏதாவது செலவு பண்ணுவாங்க, கொஞ்சம் தீபாவளி அன்றைக்கி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நினச்சிருந்துருப்பாங்க. ஆனால் அந்த பணத்தையும் இவர் இப்படி செலவு பண்ணிட்டாரு. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே பிரச்சனை வராதப்பா, நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதப்பா, நீங்கள் அவருக்கு இவருக்கு கொஞ்சம் கையில் செலவுக்கு பணம் கொடுத்து வைங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிடா நான் பார்த்துக்கிறேன்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பழனி எதுவும் மனசில் வச்சுக்காத, நான் திட்டினதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, நீங்கள் என்னை தனியாக கூப்பிட்டு பேசுனீங்கன்னா கூட எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லாத்துக்கு முன்னாடி பேசுகிறப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு என்னை பற்றி தெரியும், நீங்கள் பேசுகிறீங்க, மறுபடியும் வந்து என்னை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் சரிடா வாடான்னு சொல்லி கூப்பிட்ற போகிறீங்க, நானும் வரப்போகிறேன். ஆனால் மூணாவதுங்களுக்கு அப்படி கிடையாதுல்ல, கடையில் வச்சு இப்படிலாம் திட்டாதீங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிடா பழனி, சரி எதுவும் மனசில் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு. அடுத்தா சரவணன் சொல்கிறாங்க பாண்டியன்ட்ட, நீங்கள் வேணால் பாருங்கப்பா, மயில் கிட்ட எப்படி இந்த உண்மையை நான் வெளியில் வர வைக்கிறேன்னு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் நம்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் என்னடா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தால் எப்படிடா கடை பணத்தை வந்து இஷ்டத்துக்கு எடுத்து செலவு பண்ணால் எப்படிடா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன், அதனால தான் அவங்கள கடைக்கு வேலைக்கு வைக்காதீங்கன்னு சொன்னேன். எனக்கு தெரியும் அவங்கள பற்றி, அவங்க குடும்பமே அப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா ஏன்டா இவ்வளோ தூரம் எனக்கு தெளிவாக சொல்லியிருக்க வேண்டியதாடா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அத்தனை தடவை சொல்ல ட்ரை பண்ணி எங்கே பேசவே விடலையே நீ. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு சொந்தக்காரங்களை வந்து இப்படி கடைக்கு கூப்பிட்டு வந்து வைக்கலாமான்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுருந்துருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் பண்ணது தப்புங்கிறது எனக்கு இப்போ தான்டா புரியுது. நான் பார்த்து ஏதாவது சரி பண்ணுறேன், அவரை வர வேண்டான்னு சொல்லி ஏதாவது வே சொல்கிறதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது கடையில் நல்ல விலையாக இருக்குன்னு சொல்லி சொல்லி அங்கே அமுச்சு விட்றலாம்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ பண்ணுங்கப்பா, ஆனால் மொத்தத்தில் இனிமேல் வந்துட்டு கடையில் இப்படி தான் அடிக்கடி பணம் காணாமல் போகும், பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்துட்டு நான் டெலிவரி கொடுக்க போகிறேன்ட்டு கிளம்பிடுறாங்க. அவள் பாண்டியனுக்கு மனசே இல்லை, ஏதாவது பண்ணி வந்துட்டு இவரை வந்து கடைக்கு வராமல் வைக்கணுமே அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் யோசிக்கவும் செய்கிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து மயிலோடைய அப்பாவும் வந்து வேலைக்கும் வந்துடுறாரு. என்ன சம்மந்தி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அது வந்து எப்போ வர டைம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் ஒரு நாள் ரெண்டு நாள் ஓகே, கடை பழகுற வரைக்கும்னா ஓகே, இப்போ திரும்ப திரும்ப இப்படி லேட்டாக வந்துட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சம்மந்தி பேசுகிற விதமே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எல்லோரும் நடந்துக்கிறத பற்றி வச்சு தானே நாம் மறந்து மறுபடியும் நடந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் இப்படி இப்படிலாம் பேசுகிறாருன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நான் த கேட்குறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, இது அன்னைக்கு பணம் கொண்டு வந்து ஒருத்தர் பத்தாயிரரூபா கொண்டு வந்து கொடுத்தாரு, உங்க கூட தான் இருக்குது, கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த பத்தாயிரம் சம்மந்தி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த பத்தாயிரமா? என்னங்க எப்படி சொல்கிறீங்க? அன்றைக்கி ஒருத்தர் வந்துட்டு எனக்கு பத்தாயிரரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு பணம் கொடுத்துட்டு போனார்ல, அவரும் சொல்லிட்டாரு நீங்கள் தான் வாங்கி வச்சிங்கன்னு சொல்லிட்டு இப்போ தான் பேசிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஓ அந்த பணமா, அது செலவாயிடுச்சுங்க சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க எப்படி அசால்ட்டாக சொல்கிறீங்க, அது கடப்பணங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது இருக்கட்டுங்களே பரவாயில்ல, சம்பளத்தில் கழிச்சுங்க. ஏங்க அம்புட்டு சம்பளமாக நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்க போகிறேன் நான்? அப்படியே இல்லாமல் அப்படியே இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் இதை என்கிட்ட கொடுத்துருந்துருக்கணும்ல, ஒரு வாரத்தை கூட சொல்லாமல் நீங்கள் வாட்டு கடை பணத்தை எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சம்மந்தி கணக்கு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி, ஆமாங்க கணக்கு பார்க்காம எல்லாம் வியாபாரம் பார்க்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக மயிலும் வந்துடுறாங்க. ஏ என்னப்பா என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மா இது சம்மந்தி வந்துட்டு பத்தாயிரரூபா வந்துட்டு ஒருத்தர் கொடுத்துட்டு போனார்ல அன்றைக்கி, அந்த பணத்தை கேட்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாப்பா கேட்பாங்கல்ல, அது அவங்க கடை பணம் இல்லை, கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மயிலு நீ இப்படி பேசுகிற, தீபாவளி வந்துச்சு உனக்கெல்லாம் சீரெல்லாம் கூட கொண்டு வந்து கொடுத்தோம் பிடிச்சோம், அது கொஞ்சம் அளவு செலவாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாண்டியன், எங்கே பாருங்க சம்மந்தி, கடை விஷயத்தில் நான் ரொம்ப கராராக தான் இருப்பேன், அது பையனாக இருந்தாலும் சரி இது வேறு யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் இப்படிலாம் பண்ணுறது ரொம்ப தப்பாக இருக்குது. கடை பணத்தை பத்தாயிரரூபா எடுத்து செலவு பண்ணியிருக்கீங்க, கேட்டால் வந்துட்டு செலவாயிடுச்சுன்னு அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் என்கிட்ட கேட்டிங்களா? ஆ அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன், ஏதோ ஜாமானமெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களாமா, கணக்கு சொல்கிறதில்ல, கணக்கு எழுதி வைக்கிறதில்ல, இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சந் சம்மந்தி எல்லாம் நம்ம கடை தானே அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கிட்டுங்க நம்ம கடையே இருந்தாலும் இப்போ நானே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னா எல்லாம் கணக்கு எழுதி எடுத்து எடுத்துகிட்டு போவேன், இப்படி சும்மாலாம் எடுத்துகிட்டு போயிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சம்மந்தி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அப்போ வந்துட்டு மயிலும் செம கடுப்பாயிடுறாங்க. அப்போ சொல்கிறாங்க, அப்பா இங்கே பாருப்பா, இது மாதிரிலாம் வேலை வச்சுக்காதேன்னு நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே நான் சொன்னேன்ல, எதுக்குப்பா இப்படி வந்து தேவையில்லாமல் மானத்தை வாங்கிட்டு இருக்கிறீங்க? இந்த வீட்டில் என்னை ஏன் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா? நீங்கள் இந்த கடையை தவிர்த்து வேறு கடைக்கு நீங்கள் வேலைக்கு போயிருந்தீங்கன்னா இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் திட்டுறாங்க. இதை பார்த்துருக்கிற பாண்டியன், இந்த மயிலை நீ கொஞ்சம் அமைதியாக இரு, நானே பேசிக்கிறேன், நீ எதுவும் பே பேசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, நான் ஏற்கனவே இவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், இந்த கடைக்கே வர வேண்டாம்னு சொல்லிட்டு, அப்படியே வந்தாலும் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டேன். இப்படி தேவையில்லாமல் வந்துட்டு கடப்பணத்தை எடுத்துகிட்டு இப்படி வந்து தேவையில்லாமல் த பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாருல்ல, நீங்கள் என்னை பற்றி என்னை பற்றி என்ன நினைப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சதுதான் தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி.